பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக சென்ற நிகழ்ச்சியிலே நான் மீலாது நபி குறித்து பேசியிருந்தேன். அது வந்து ஒரு பிரியத்தின் பால் பட்டது, இஷ்கின் பால் பட்டது என்று நான் அதிலே விவரம் கூறியிருந்தேன். இருந்தபோது கூட சில நண்பர்கள் இது குறித்து சகாபாக்கள் செய்தார்களா, சகாபாக்கள் செய்திருக்கிறார்களா என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஏன்னா அது வந்து என்ன காரணம் சொன்னால், அது நம்ம சரியா வரலாறுகளையும் நம்ம முன்னுள்ள சம்பவங்களையும் சரியா விளங்காததுதான் காரணம். அதனால அவர்களை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. சரியா? என்னன்னா இப்ப சகாபாக்கள் செஞ்சதை செய்யறதுலேயே நம்ம வந்து பிரச்சனை பண்றோம் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் கேட்டேன், நீங்க சகாபாக்கள் செய்து செய்திருந்தா செய்வீங்களா அப்படின்னு கேட்டா, ஆ செய்யலாமேன்னாரு. அப்போ சகாபாக்கள்லையுமே உயர்தரமான அந்தஸ்து, ஹலீஃபாவுடைய அந்தஸ்து. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான், உமர் ஒரு வழியா போனார்னா அந்த வழியா சைத்தா வர பயப்படுவான்னு சொன்னாங்கல்ல. அந்த உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து என்ன பண்ணாங்க, தராவியை இருபது ரக்காத்துன்னு மக்காவுல தொழ ஆரம்பிச்சாங்க. ரசூல்லா பின்னால் நின்று தொழுதுவங்க, ரசூல்லா செய்யாத அவங்க செஞ்சிருப்பாங்களா? ஆஹ் அப்படி சஹாபாக்கள் உயர்தரமான உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செஞ்ச அந்த அமலை நாங்கள் எட்டு தான் தொழுவோம்னு சொல்றீங்களா, அது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டேன். அப்ப சகாபாக்கள் செஞ்சது தானே, இதுக்கு மட்டும் சகாபாக்கள் இருக்கான்னு கேட்கிறீங்களா? இருக்குங்க, சகாபாக்கள் இல்லை. அவருடைய பெரியப்பா அபுலஹபு அவர் என்ன செய்யறாரு, ரசூல்லா பிறந்த உடனே இந்த அபுலஹபுங்கிறவர் என்ன செய்யறாரு, ஆஹ் வந்து ரசூல்லாவுடைய அந்த சுவைபாங்கிற பெண்மணி வந்து அந்த செய்தியை சொல்லும் போது என்ன பண்றாங்க, உடனே அந்த பெண்ணை விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த சுவைபா யாருன்னா, ரசூல்லா வந்து பால் கொடுத்த ஒரு பால் குடித்தாய், அலிமாமா பால் கொடுத்த மாதிரி இந்த அம்மாவும் ரசூல்லாவுக்கு பால் கொடுத்துருக்காங்க முதல்ல. சரியா? அந்த அம்மாவை விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை பண்ணதுக்கப்புறம் அந்த சுகைபா வந்து அடிமை பெண் விடுதலை ஆயிட்டாங்க. எதுக்காக வேண்டி? ரசூல்லாவுக்கு பிறந்தாங்கிற சந்தோஷமான செய்திக்காக வேண்டி. உடனே என்ன பண்ணாங்க, அவர் வந்து கொஞ்ச நாள்ல காலமாயிறாரு. அவருடைய சரித்திரத்தை போன தடவை சொன்னேன். காலமானதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல உள்ள ஒரு நபர் அவரை கனவுல காட்டுறாங்க. இது நான் ஒன்றும் சும்மா இட்டுக்கிட்டு பேச நினைக்காதீங்க, இது புகாரி ஹதீஸ் ஐயாயிரத்தி நூத்தி ஒண்ணு ஃபைவ் ஒன் ஜீரோ ஒன்ல இது இருக்கு இந்த சம்பவம். நீங்க வேணுமா புரட்டி பார்த்துக்குங்க. அப்போ அவர் குடும்பத்துக்காரர் ஒரு ஆளு கடவுளை கண்டு கேட்குறாரு, என்ன அப்லஹபே, மரணத்துக்கு பின்னும் உமக்கு உம்முடைய நிலைமை என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, ஏன்னா மோசமான நிலைமை தான், ஆனா நான் எந்த சுகைபா கை காட்டின விரல், அந்த விரல்ல இருந்து எனக்கு ஒரு வகையான பானம் தரப்படுகிறது. ஆஹ் பார்த்தீங்களா எவ்வளவு சிறப்பு பார்த்தீங்களா? ஆஹ் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சந்தோஷம், இது அந்த இஸ்கு, என் குடும்பத்தில் ஒரு ஆண்மகன் பிறந்து விட்டார், ஏன்னா அந்த சந்தோஷத்துல விட்டாரு. அது அந்த ஒரு நரகவாதியை கூட அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அதுல அதுல ஒரு நிவாரணம் கிடைக்கும். ரசூலுல்லாவை அந்த முகப்பத்தோடு கொண்டாடினதுனால ஒரு நிவாரணம் கிடைக்கும். இது புகாரி ஹதீஸ்ல இருக்குங்க, போய் பாருங்க. சரியா? அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறந்த நாள் கொண்டாடுறதுங்கிறது வந்து இயல்பான ஒரு சம்பவம். அதே மாதிரி மறைந்து போன நாளையும் நினைவுபடுத்துறது ஒரு இயல்பான சம்பவங்க. ஏன்னா இல்லையா, ஒருவர் நம்ம சகோதரர், நம்முடைய பா மதர், என்னுடைய தாய் தந்தை, நம்முடைய தாய் இறந்துட்டா அந்த நாள் வரும்போது நமக்கு ஒரு இந்த நாள்ல தான் எங்க வாப்பா இறந்தாங்க, இந்த நாள்ல தான் எங்க அம்மா இறந்தாங்க. அதே மாதிரி பிறந்த நாள் வரும்போது இந்த நாள்ல தான் எங்க அம்மா பிறந்தாங்க, இந்த நாள்ல தான் எங்க வாப்பா பிறந்தாங்க, இந்த நாள்ல தான் நான் பிறந்தேன் அப்படின்லாம் சொல்லும்போது ஒரு மகிழ்ச்சி வருது இல்ல? அல்லாஹ் சொல்றான், பிறந்த நாளுக்கு சிறப்பு இருக்குப்பா. இயல்பான எண்ணத்திற்கு இஸ்லாம் தடை விதிப்பதில்லை. உணர்வு நிலை இருக்குல்ல, நல்ல உணர்வு நிலைக்கு என்ன செய்யறது இல்லை, இஸ்லாமோ ரசூல்லாவோ தடை விதிப்பது இல்லைங்க. ஒரு சின்ன பொண்ணு ரசூல்லாவை கண்டு சுத்தி சுத்தி வந்து தைரம் அடிச்சு ஆடிச்சு. அபூபக்கர் சித்தி சொன்னாங்க, தள்ளிப்போ, ரசூல்லாவை பார்த்து இப்படி ஆடுற அப்படின்னு சொல்லி அப்படியே விளக்குனாங்க. நம்ம விளக்குறோம்ல அந்த மாதிரி அபூபக்கரே விளக்காதீங்க, அந்த மகிழ்ச்சியை அதை கொண்டாடட்டுட்டாங்க. அது மகிழ்ச்சிக்கு தடை போடுகின்ற ஒரு மார்க்கம் அல்ல இஸ்லாம். அந்த மகிழ்ச்சி அது உரிய வடிவத்தில் இருக்கணும். அது வந்து இறைவனுக்கு மொப்பத்தானதாக இருக்கணும், அவருடைய ரசூலுக்கு மொப்பத்தானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் இல்லையா? ஆஹ் அதே மாதிரி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த அரபி கலாச்சாரத்துல ஒரு இது நடக்கும். என்ன நடக்கும்? இந்த வில் வித்த போட்டி நம்ம விழாக்கள்ல நடக்குது இல்ல, வீர விளையாட்டுகள், அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கங்க. இப்ப அந்த ஆசைக்கு தடை போட்டாங்களா? யார் யாரோ விளையாடுறாரு அப்படின்ட்டு? அப்படிலாம் இல்லை, வாங்க என் பின்னால இருந்து பாருங்க, அந்த முதுகுல தலையில இந்த தோல்ல வா முகத்தை வச்சு பாருங்கன்ட்டாங்க. அப்போ இஸ்லாம் எல்லாத்தையும் இறுக்கி பிடிக்கிற மார்க்கம் இல்லைங்க. ஆஹ் இயற்கையான உணர்வுக்கு மதிப்பு அளிக்கக்கூடிய மார்க்கம். கபூர்ல போய் பாப்பம்மா கபூர்கிட்ட நிற்கும் போது இதுல எங்க வாப்பா அடங்கியிருக்கு, அம்மா அடங்கியிருக்குன்னு ஒரு உணர்வு வருதா இல்லையா? சலான் சொல்ல சொல்லி ரசூல்லா சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஏங்க, தாய் வயிற்றுல குழந்தை இருக்குது, அந்த குழந்தை வெளியே வருது எப்படி நிச்சயமோ அதே மாதிரி கபூர்ல இருந்து நாளைக்கு வெளியே மறுமை நாள் போது வர்றது நிச்சயங்க. யாசின் சூறால இருக்கு, சூரியும் பிதா அஜிதாசியும் காலு யா வைலனாம மௌசனாம மர்க்கத்தினா ஆதாம ரஹ்மான சதக்கல் முர்சலூன் இருக்கா இல்லையா? சூர் ஊதப்பட்டவுடன் கபூர்ல இருந்து சாரசாரையாக சாரசாரையாக வருவார்கள். எங்களை தூங்கிக்கிட்டு இருந்தது எழுப்புவது யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மலக்குகள் சொல்லுவாங்க, ரசூல்மார்கள் வாக்களித்தாங்கல்ல அந்த நாள்பா, எல்லாம் எஞ்சி போய் பதில் சொல்லுங்க போங்க. அப்போ கபருக்கு அங்க மதிப்பு இருக்கா இல்லையாங்க? ஆஹ் அப்போ இந்த பிறந்த நாளை பத்தி சொல்லும் போது பத்தொன்பதாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வருஷத்துல யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான். பேசும்போது அவர் பிறந்த நாளிலும் அவர் இறக்கும் நாளிலும் அவர் மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் அந்த மறுமை நாளிலும் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும். அவருடைய பிறப்பு சிறப்புக்குரியதுங்கிற வாழ்த்துறானா இல்லையா? அல்ல சாந்தி உண்டாகணும், அல்லாவே சாந்தி உண்டாகணும்னா அது அதுக்கு மேல வாழ்த்து என்னங்க இருக்கு?
அது மட்டும் இல்லைங்க, பிறந்த நாள் மட்டும் இல்லை, அவர் மறைகிற நாளும் சாந்தி உள்ளது, மீண்டும் எழுப்பப்படும் நாளும் சாந்தி உள்ளதுன்னா அதுக்கு காரணத்தை சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், அவர்கள் சிறு வயதிலேயே அவர்களுக்கு ஞான சட்டத்திட்டங்களை நாம் என்ன செய்தோம், அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இறக்க சிந்தனை உடையவர் அவர் என்ன, யார்? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அவள்கிட்ட வந்து அவளுக்கு ஏன் அந்த சிறப்பு பிறந்த நாளிலும் மறைந்த நாளிலும் எழுப்பப்படும் நாளிலும்னா அவளுக்கு ஞான சட்டத்திட்ட அறிவு, அதுக்கப்புறம் இரக்கம், பரிசுத்த தன்மை இருந்தது, பரிசுத்த தன்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயபக்தி உடையவராக இருந்தாங்க. அடுத்து அவங்களுக்கு பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருந்தாங்க, மாறு செய்யல பெற்றோருக்கு. என்ன பெருமை அடிப்பவராக இல்லை, பெருமை அடிக்கக்கூடாது, முடிஞ்சு போச்சு கதை. அப்போ அல்லாவுடைய மோப்பத்துக்கு நெருங்கணும்னா பெருமை இருக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாவுக்கு மாறு செய்பவர்களாகவும் இல்லை, பெற்றோருக்கும் மாறு செய்யலை, அல்லாவுக்கும் மாறு செய்யலை. அதனால அல்லாஹ் வந்து மிகப்பெரிய அந்தஸ்தை அதை சொல்றான். அப்போ யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாள்ல சிறப்பு இருக்கும்போது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள்ல சிறப்பு இல்லையா? மகத்தான சிறப்பு இருக்கா இல்லையா? எல்லா நபிமார்களும் பின்னால இருந்து ஆஹ் வந்து மெஹராஜின் போது பைத்துல் முகத்திஸ்ல தொழுதுருக்காங்க. நாளைக்கு லிவாவுல் ஹம்துங்கிற கொடி இருக்கும்போது என் கையில தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு ரசூல்லா சொல்றாளுங்க. எல்லாரும் நிற்பாங்க, என் கையில கொடுக்கப்பட்டிருக்குன்னு. இப்போ அந்த அத்தகைய அந்தஸ்துள்ள பெருமானார் பிறந்தது, பெருமானார் மறைந்தது எல்லாம் அவங்க நாளைக்கு மறுமையில முதல்ல எழுப்பப்படும் போது அது ரொம்ப சிறப்புக்குரியது. அப்போ அந்த சிறப்புக்குரியதுன்னு அல்லாஹ் சொல்றதை நம்ம சிறப்புப்படுத்துறோம் இல்லையா? அப்ப அந்த பிறந்த நாளை எண்ணி மகிழ்றோம். இவங்க அதே நாள்ல தானே ரசூல்லா இறந்தாங்க, இப்ப இறந்த நாளை கொண்டாடலன்னு சிலவங்க கேட்கான். மேடம் என்ன செய்ய சொல்றிய இவனை? ஆஹ் ஆஹ் அது வந்து யா யார் ரசூல்லா சொன்னாங்க, நான் இருப்பதும் உங்களுக்கு எப்படி சிறப்போ அதுபோல் நான் மறைந்து போவதும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. நான் மறைந்து வாழ்வதும் உங்களுக்கு சிறப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இறப்பும் பிறப்பும் சமமானது நல்லோர்களுக்கு, நபிமார்களுக்கு, வலிமார்களுக்கு, ஞானிகளுக்கு, சீதேவிகளுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா அது மிகப்பெரிய கண்ணியத்தை கொடுக்குறான். சரியா? அப்போ நாங்க ஒண்ணுமா கொண்டாடுறோம்பா, எங்களை பொறுத்த வரைக்கும் ரசூல்லா சொன்ன மாதிரி அவங்க எங்களுக்கு இருக்கிறதும் மறைகிறதும் கண்ணியம் தான். அவங்க உங்களுக்கு நல்லதுதான் சொன்னாங்க இல்லையா? இப்போ நீங்க வேணுமா என்ன செய்யுங்க, அழுதுகிட்டு வேணுமா ரசூல்லாக்கு மறைஞ்ச நாளை கொண்டாடுங்க. ஏன்னா அன்னைக்கு ரசூல்லா பிறந்த நாள் அன்னைக்கு அழுதது சைத்தான் தான். சரியா? எங்களுக்கு பெருமானார் இப்பவும் இருக்கிறாங்க, அவங்க எங்க மறைஞ்சுதான் இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க உள்ளத்தில் இருக்கிறார்கள், ஒவ்வொரு அசைவிலும் இருக்கிறார்கள், ஒவ்வொரு எண்ணத்திலும் இருக்கிறார்கள், ஒவ்வொரு சொல்லிலும் இருக்கிறார்கள், ஒவ்வொரு செயலிலும் இருக்கிறார்கள். அவர்கள் ஹாத்தமன் நபி இறுதி வரை இருப்பார்கள்ங்கிறது தான் எங்களோட ஈமான். ஈமான் இருக்க அது இஸ்கு சார்ந்ததுங்க. கலிமா லாயிலா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாங்கிறது அந்த முகமது ரசூலுல்லாஹ் மேல இஸ்கு இருந்தாதான் அல்லாஹ் மேலேயே உங்களுக்கு என்ன செய்ய வரும், பயபக்தி வரும். அது புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். சரியா? இப்போ ஒருத்தருக்கு அப்ப நான் கேட்கிறேன், தொழுகை என்ன ஈமானா? இல்லைங்க, ஃபர்லு, சாரி ஃபர்லு தான், அது அமல். அதாவது ஈமானை பூர்ணப்படுத்துவதற்கான அமல். ஆனா ஈமானே பூர்ணமா இல்ல இருக்கும்போது அப்ப நீ அமல் செய்து என்ன பிரயோஜனம்? அப்ப இஸ்கு தான் ஈமானுடைய அடிப்படை உயிரோட்டம். அப்ப அந்த இஸ்கோடு செய்யக்கூடிய அமலுக்கு தான் பவர் இருக்கு. நோன்பு அமல், ஈமான் இல்லை. சக்காத் அமல், ஈமான் இல்லை. ஹஜ் அமல், ஈமான் இல்லை. ஆனா இத்தனைக்கும் அது வந்து ஈமானுக்கு, அது ஈமான் பொலிவுடன் இருக்கும்போது இந்த அமல்கள் எல்லாம் பொலி பிரகாசமாகவும் பயன் தரத்தக்கதாகவும் மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு நம்மளை அழைத்து செல்வதாக இருக்கும். ரசூலுல்லாஹ் மேல இஸ்கு இல்லாம செஞ்சா தொழுது இருப்பாரு, அந்த தொழுகைக்கு உயிரோட்டம் இல்லை. அந்த தொழுகையை ஆஹ் வந்து ஒரு ஒரு சம்பிரதாயம் மாதிரி ஆயிடும். ஏன்னா உள்ளுக்குள்ள கசப்பு இருக்கு. நல்லா அழகான தாடி வச்சிருக்காங்க, தொப்பி போட்டிருக்காங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆஹ் ரசூலோட மீளாதுன்ன உடனே அவங்க முகம் மாறி இருக்குது. ஏன்னா அதெல்லாம் இல்லைங்க, எங்கெங்க இருக்குங்காங்க, அவ்வளவு பெரிய படிச்சவங்களா இருக்காங்க. சரியா? அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ அசதி இருக்குல்ல. அப்ப இந்த அசதி வச்சுட்டு அவர் எவ்வளவு பயன் பண்ண என்ன இருக்கு, பெரிய நீள பேரெல்லாம் வைக்காங்க. என்ன சேக்குல் தாரி தரிகா, சேக்குல் தரிகா அப்படின்னு பெரிய பெரிய பேரெல்லாம் வச்சுக்கிட்டு ரசூல்லா பத்தி ரொம்ப இதா வயிற்றுல இருக்க புள்ள கீழே வந்துற மாதிரி பேசுறாங்க. ஆனா ரசூல்லா மேல இருக்கக்கூடிய முஹப்பத்து இருக்கு பத்தியெல்லாம், அந்த கண்ணியம், அந்த இஸ்கு, அந்த பிரியம், அது வந்து ஐக்கின் ஐக்கின் இருக்கு. அப்ப ஐக்கின் ஐக்கின் இருந்தா அமல்லாம் ஐக்கின் ஐக்கின் ஆயிடும். இதை தான் நான் சொல்ல வரேன். அதனால அமல் ஈமான்ல பெருமானார் மேல் வைக்கக்கூடிய அந்த பிரியமும் இஸ்கும் அந்த நேசமும் பாசமும் நம்முடைய அமல்களை வெயிட்டுள்ளதாக மாற்றும் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கிடணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் பேசும்போது பத்தொன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனத்துல குழந்தையா இருக்கும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுனதா குரான்ல வருது இந்த அத்தியாயத்துல, இந்த வசனத்துல. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் பிறந்த நாளிலும் நான் இறக்கும் நாளிலும் பேச சொல்றான் அல்லாஹ், பேசும் அந்த மக்கள்கிட்ட ஒரு தாயாரை பத்தி பேசும் அப்படின்னு. அப்ப பேசும்போது நான் பிறந்த நாளிலும் நான் இறக்கும் நாளிலும் உயிருடன் எழுப்பப்படும் மறுமை நாளிலும் என் மீது அல்லாஹ்வின் சாந்தி எப்போது இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப உங்க பிறந்த நாள் சிறப்புக்குரியது, அவர்கள் மீண்டும் உலகத்துக்கு வந்து இறக்கும் நாளும் சிறப்புக்குரியது, மீண்டும் மறுமையில் எழுப்பப்படும் நாளும் சிறப்புக்குரியது. அப்ப இதெல்லாம் சிறப்பு இருக்குல்லங்க. சிறப்பு இல்லாம அல்லாஹ் குரான்ல இதெல்லாம் சொல்லுவானா? சொல்லுவானாங்க? அப்போ இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். குரான் சிந்திக்கின்ற மக்களுக்கு அவர் அறிவை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா யுக முடிவு நாள் வரைக்கும் உள்ள செய்திகள் குரானில் அடங்கி இருக்குது. அதை நம்ம எடுக்கணும், பிரிச்சு எடுக்கணும். சரியா? அதுல இருக்கா, இதுல இருக்க எல்லாம் உனக்கு கையில ப- இது மாதிரி எடுத்து உரிச்சா கொடுக்க முடியும். நீ தான் சிந்திக்கணும் உள்ள போய், புரியுதா? அதனால நம்ம சிந்திச்சு நம்ம அதுல இருந்து எடுக்கணும். அதுக்கு காரணம் அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான். ஆஹ் அவங்க சொல்றாங்க, நான் அல்லாஹ்வின் அடிமை, எனக்கு வேதம் கிடைக்கும், நான் நபியாக இருக்கிறேன், ஆஹ் நான் எங்கிருந்த போதும் என் மீது பறக்க செய்யப்பட்டவனாக இருக்கிறேன், ஆஹ் என்ன ஆஹ் இப்படி சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, தொழுகை ஜக்காத்தை கொண்டு நான் ஏவப்பட்டுள்ளேன். இப்படிலாம் சிறு குழந்தையில பேசுறாங்கங்க. குழந்தை பேசுமா? உன் அறிவு ஏத்துக்கிடுமா? ஞான அறிவு ஏத்துதான் ஆகணும். புரியுதா? அல்லா நாடுனா எதுவும் நடக்கும். புரியுதா? அதான் நம்மளுடைய தத்துவம். அப்ப குரான்ல இந்த வசனம் இருக்கு. அப்ப சொல்லிட்டு அதுலயும் அல்லாஹ் என்ன சொல்றான்னா இதே மாதிரிதான் சொல்றான். பெற்றோரை வந்து என்ன செய்யணும், பேணி நடக்கிறாங்க. அவங்க ஏன் இந்த அஞ்சு நான் கொடுத்தா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்குன்னா, அவங்க வந்து பெற்றோர்களை கண்ணியப்படுத்துறாங்க, பெருமடிப்பதில்லை, நிராகரிப்பதில்லை, ஏன்னா ஆஹ் துர்பாக்கியசானாவும் இல்லை. அப்ப நற்பாக்கியசால். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சா நமக்கு அல்லாஹ் வெற்றியை தருவான். புரியுதா? இதெல்லாம் மனசுல வச்சுக்கிடுங்க. அதனால இந்த அபுலகப்பு விஷயத்தை சொன்னா பாத்துக்கங்க. அது மாதிரி உசைர், அதான் உருவாங்கிறவரு, அது வந்து ஹதீஸ் எண் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒண்ணு இதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, புகாரில பதிவு செய்யப்பட்டது. ரசூல்லாவுடைய சிறப்பும் சகாபாக்கள் அவர்கள் மீது கொண்ட அன்பும் பேரன்பும் அதை பத்தி அந்த உருவா பேசுறாரு தன் சமுதாய மக்கள் போய். எப்பா ஏதோ எவ்வளோ ஆளை பார்த்துருக்கோம், அந்த மாதிரி ஆளை பார்க்கல. அவங்க அவங்களுக்கு தோழர்கள் கொடுக்குற கண்ணியம் இருக்க மகத்தானது. ஏன்னா அவங்க காரி துப்புனாலும் அதை கீழே விடுறது இல்லை, எல்லாம் கையை ஏந்திக்கிறாங்க. சரியா? ஏன்னா கட்டளையிட்டா நிறைவேற்றுறதுக்கு அடிச்சு பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. ஏன்னா ஒளிச்சத தண்ணியில மிச்சம் மீதி இருந்தாலும் அதை சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கி உடம்பு பூரா தடவிக்கிறாங்க. ஏன்னா அப்படி பேசும்போது ரொம்ப மெதுவாக தான் ரசூல்லாட்ட பேசுறாங்க நபி முகமதுட்ட. அதே மாதிரி அவங்க வந்து கண்களை உயர்த்தி அவர்கள்ட்ட பேசுறது இல்லை, கண்களை தாழ்த்தி கொண்டு முகத்தை பார்க்காம கீழே குனிஞ்ச மாதிரி தான் அவங்க பேசுறதை கேட்குறாங்க, பதில் சொல்றாங்க. ஏன்னா நேருக்கு நேர் பார்க்கறது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பு அவங்கள்ட்ட இருக்குப்பான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் எங்கெல்லாமோ போயிருக்கேன், எவ்வளவு பெரிய ராஜாக்கள் எல்லாம் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி பே பேரரசர் கூட அந்த மாதிரி கிடைக்கலப்பா. நான் வந்து ரோமானிய மன்னன் சீசரை பார்த்துருக்கேன், ஏன்னா அபிசீனியா மன்னர் நஜ்ஜாசியை பார்த்திருக்கேன், பாரசீக மன்னர் கிஸ்ராவை பார்த்திருக்கேன். அந்த அவங்களுக்கு கூட அந்த மன்னருக்கு அந்த மக்கள் அவ்வளோ மரியாதை கொடுக்கலப்பா. பெருமா நபிகள் நாயகத்துக்கு அந்த அந்த சகாபாக்கள் தோழர்கள் கொடுக்குற கண்ணியம் இருக்க, நீங்க ஒரு நாள் அவங்க ஜெயிக்க முடியாதுன்ட்டு போயிறாரு உருவா. ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்கு, அந்த இஸ்கு தாங்க இஸ்லாத்தை பூர்ணப்படுத்துச்சு. நபிகள் நாயகம் மேல கொண்ட இஸ்கு இருக்க, அந்த இஸ்கு தான் சகாபாக்களுக்கும் அவங்கள பின்தொடர்ந்து வந்த அத்தனை பேர்களுக்கும் அந்த இஸ்கை கொண்டுதான் அந்த மார்க்கம் நிலைச்சு நிக்குது. அந்த இஸ்கை புடுங்கன்னு நினைச்சீங்கன்னா அது முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா அதனால நீங்க உங்களை கேட்டுக்கொள்வது இங்க இருக்கா அங்க இருக்கா, யானபின்னு சொல்லலாமான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. யானபி சொல்லலாமா? அதான் நீங்க குரான் ஓதிக்கலாம். ஆமா ஓதி இருக்கேன். அப்ப அதுல யா யுகன் நபின்னு வருதா அப்படின்னா அவன் அப்ப நீங்க எப்படி ஓதுவீங்க? யா யுகன் நபின்னு தானே ஓதுவீங்க? ஆமான்னாரு. யா யுகன் நாஸ்ன்னு வருதா? அப்ப அப்படித்தானே ஓதுவீங்க?
யா யுகல் முசம்மில் அப்படி ஒரு யா முசம்மில்னு வருத, அப்படி கூப்பிடுறான் அல்லா, அப்ப அப்படித்தானே ஓதுனேன், யுகம் முடியும் நாள் வரைக்கும் அப்படித்தானே ஓதுனேன், அப்போ அப்போ அங்க யான்னு சொல்லாம இருப்பீங்களான்னு கேட்டேன். கொஞ்சம் யோசிச்சார். யோசிங்க, குரான் வந்து ஹயாத்துன் நபின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. நாங்கள் அத்தையாத்துல எப்படி ஓதுவீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஐயுகன் நபின்னு தானே ஓதணும். யா ஐயுகன் நபின்னா பிரசிடென்ட் தானே, நிகழ்காலம் தானே. அப்போ அங்க யாருன்னு வருது இல்லை, அப்ப நான் யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் என்னங்க தப்பு? அப்பதான் சிந்திச்சார் அவரு. ஆமாங்க, நீங்க சொல்றதுல வாஸ்தவம் தான், கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்குன்னு. அப்ப நான் கேட்டேன், எங்கேயாவது குரான்ல யா அல்லான்னு இருக்கா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த சொல் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சா கொண்டாங்கன்னா இன்ன வரைக்கும் கொண்டு வரல. யா அல்லான்னு இருக்கா? ஆனா யா அல்லான்னு நமக்கு சொல்லி தந்தது ரசூல்லா தான். யா அல்லா, யா ரஹ்மான், யா ரஹீம், ஆஹ் யா முஸ் யா யா முத்தகப்பிர், யாதல் ஜலாலி வல்லிக்கிறான், இப்படிலாம் சொல்லி தந்தது யாருங்க? யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாங்கிற வார்த்தை குரான்ல இருக்க மாதிரி எனக்கு தெரியல, அதனாலதான் அவர்கிட்ட சொன்ன. அப்படி அவர் புரிதலுக்காண்டி நான் சொன்னேன். குரான்ல எல்லாமே இருக்குது, நம்ம போய் எடுக்கணும். அது எல்லாமே உங்களுக்கு ஈஸியா தந்துறது இல்லை, நம்ம ஆய்வு செய்து ஆய்வு செய்து எடுக்கணும். யுகமுடி நாள் வரைக்கும் அதுல இருந்து ஆய்வு செய்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குங்க. அது ஒரு கண்டென்சர் தான். இந்த முப்பது ஜுசுவும் இந்த யுகமுடி நாள் வரைக்கும் வரக்கூடிய நிகழ்வுகளின் ஆஹ் ஒரு ஒடுக்கம் தான் அது. அப்ப பெ பீரப்பா சொல்றாங்க, சிலவங்க சொல்றாங்க நான் வந்து அல்லாவுடைய வே நபியுடைய வேலையை செய்யறேன், சகாபாக்களுடைய வேலையை செய்யறேன். எவ்வளவு பெரிய விஷயங்க! அல்லாவுடைய ரசூல் வேலையை யாரும் செய்ய முடியுமா? சகாபாக்கள் வேலையை யாரும் செய்ய முடியுமா? ஹவுதுனா முஹீதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்க சொல்றாங்க, சகாபாக்கள் ரசூலாவை கண்ட ஒரு சகாபியினுடைய குதிரை ஓடிக்கிட்டு இருக்கும்ல, அதுல இருந்து அந்த குழம்புல இருந்து கிளம்புற புகை இருக்கு பத்தியில, துகுள் துகள் தூசு, அது கூட நான் பொருத்தம் இல்லைங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு தங்களை தனித்துக் கொள்கிறார்கள் ரசூல் முன்னிலையில் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு சர்வசாதாரணமா நான் நபியுடைய வேலையை செய்யறேன், நான் சகாபாக்களுடைய வேலையை செய்யறேன்னு சொல்றாங்களே, எந்த அளவுக்கு அவங்க கண்ணியை வச்சிருக்காங்க பாருங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. ஒரு கலெக்டரோட வேலையை பியூன் செய்ய முடியுமா? ஒரு காலம் முடியாது. ரசூல்லா சொன்ன வேலையை செய், நான் ரசூல்லா சொல்லி தந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதை நான் முடிஞ்ச வரைக்கும் செய்யறேன் அப்படி சொல்லு. அதை விட்டு நாங்கள் ரசூலுடைய வேலையை செய்யறோம், ஆஹ் நாங்கள் வந்து சகாபாக்கள் மாதிரி நடக்கிறோம். எப்பா என்ன இது, இதெல்லாம் என்ன வார்த்தைகள்னு எனக்கு புரியல. சகாபாக்களை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. சகாபாக்கள் வேலையை செய்யறோம்னு சொல்லக்கூடாது. அந்த வேலையை யாராலும் செய்ய முடியாது. சொன்னோம்ல, இந்த பாக்கியம்லாம் நம்ம கிடைக்குமா? காரில் கையேந்துறதுக்கு, ஒழு தண்ணியெல்லாம் மேலே பூசுறதுக்கு நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலங்க. அதனாலதான் மீலாது ஹாஜி அந்த பிறந்த நாளில் ரசூல்லாவை கொண்டாடுறோம். எல்லா தமிழ்நாடு எங்க அந்த கவர்மெண்ட் என்ன செய்யுது, லீவ் விட்டுருக்கு. அந்த கவர்மெண்ட்டுக்கு எல்லாம் பெரிய ரஹமத்தை கொடுப்பான். ஏன்னா அன்னைக்கு முழுதும் ஏன் லீவு, இன்னைக்கு மீலாது நபி அதனால லீவு, ரசூல்லா பிறந்த நாள் எல்லார் வாயிலே வருமா?
சரியா? இந்த மீலாது மேடை எங்க ஊர்ல ஏர்வாடி, நெல்லை ஏர்வாடியில மீலாது மேடைன்னு இருக்குங்க. எந்த ஊர்ல இருக்கான்னு எனக்கு தெரியல. எங்க முன்னோர்கள் மீலாதுக்கென்றே ஒரு மேடை அமைத்திருக்கிறார்கள், மீலாது மேடை. ஏன்னா அது ஒரு சிறப்பு. சரியா? அதனால எங்க ஊர் சிறப்பாக தான் இருக்கு, எந்த குறையும் இல்லை. ஏர்வாடி ஏர்வாடிக்கு வர்றவர்களும் சிறப்பாக இருக்கிறார்கள் என்று கூறி இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க, வளர்க, ஒளிர்க.